ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கின்றோம். சத்துவமற்ற ஜெந்துவாயிருந்தும் தங்கள் வீட்டை கன்மலையிலே தோண்டி வைக்கும் குழிமுசல்களும் என்று பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் வாசத்துக்கேற்றதான வேத பகுதியிலே முயல்களை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த முயல்கள் பார்ப்பதற்கு மிகவும் அழகுள்ளதாய் காணப்படும். அது மாத்திரமல்ல, அது மிகவும் சாதுவானவையும் கூட. அந்த பலவீனமான அந்த ஜந்து எல்லோரையும் கவர்ந்து கொள்ளும். ஆனால் காட்டிலே சுதந்திரமாக சுற்றி கடந்து வர முடியாத ஒன்றாக காணப்படுகிறது. ஆகையினாலே அது புதர்களிலே ஒளித்திருந்து தங்களுடைய இரையை தேடி தங்களுடைய அந்த ஜீவனை பாதுகாத்துக் கொள்கிறது. இப்படிப்பட்டதான இந்த முயல் தனக்கு ஒரு வீடை கட்டி அது உண்டாக்கும். அது எங்கே என்றால் கண்மலையில்தான் அது வீடை கட்டும். காரணம் என்னவென்றால் அதுதான் அதற்கு பெரிதான ஒரு பாதுகாப்பும் அரணுமாய் காணப்படும். ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சத்துருக்களிடமிருந்து தன்னையும் தன்னுடைய குடும்பத்தையும் பாதுகாத்து கொள்ள சரியான ஒரு வீட்டை அமைத்து கொள்ள ஒரு சரியான இடத்தை அது தேடி அது கண்மலையிலே வீடை கட்டி பாதுகாக்கிறது. இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒவ்வொருவரும் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பூமிக்குரிய வாழ்க்கையிலே சத்துருவாகிய பிசாசிடமிருந்து நம்மை ஒவ்வொரு நாட்களும் பாதுகாக்க வேண்டுமானால் ஒரு கண்மலை காணப்படுகிறது. அந்த கண்மலை தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அந்த கண்மலையாகிய அவருக்குள்ளாக ஒரு மறைவிடம் உண்டு, ஒரு அடைக்கலம் உண்டு. அந்த அடைக்கலத்திற்குள்ளாக கடந்து வருகிறவர்களுக்கு எந்த விதமான பயமுமின்றி சமாதானமாய் சந்தோஷமாய் நிம்மதியாய் வாழ முடியும். இதை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தெரிந்து கொண்டு அந்த கண்மலையாகிய அந்த மறைவிடத்தை நீங்கள் தஞ்சம் கொண்டு நீங்கள் வாழ்வீர்களானால் எந்த விதமான பயமுமின்றி நிச்சயமாய் உங்களால் வாழ முடியும். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று அருளி செய்த சங்கீதக்காரர் தாவீதோடு கூட நம்மை ஒவ்வொரு நாட்களும் பாதுகாக்கிற ஒரு கண்மலை, அந்த கிறிஸ்துவுக்கு நேராக உங்களுடைய கண்களை நீங்கள் ஏறெடுத்து பாருங்கள். அந்த கண்மலைக்குள்ளாக அடைக்கலம் புகுந்து கொள்வீர்களானால் அந்த கண்மலையாகிய அந்த கிறிஸ்துவுக்குள்ளாக நீங்கள் அடைக்கலம் புகுவீர்களானால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிதான பாதுகாப்பும் அடைக்கலமும் அரணுமாக என் தகப்பன் கூடவே இருந்து உங்களை பாதுகாத்து வழிநடத்துவார். சத்ருவானவன் உங்களை தொடுவதற்கு அவர் சம்மதிக்க மாட்டார். அவருடைய அந்த அடைக்கலத்துக்குள்ளாக கடந்து வருகிறவர்களுக்கு சந்தோஷமும் சமாதானமும் நிம்மதியும் ஆறுதலும் எப்பொழுதும் மகிழ்ச்சியும் தான். அவருடைய திருப்பாதத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஒவ்வொரு நாட்களும் பாதுகாத்து நீதியின் பாதையிலே, மகிமையின் பாதையிலே, சந்தோஷத்தின் பாதையிலே உங்களை வழி நடத்துவார். செபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இப்போ ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. எங்களுக்கு ஒரு அடைக்கலம் உண்டப்பா. அந்த அடைக்கலத்தை தேடி கடந்து வர யாவருக்கும் கர்த்தர் கிருபை செய்வீராக. இந்த உலகமாகிய கர்த்தாவே, பலவிதமான பிரச்சனைகளும் இன்னல்களும் துக்கங்களும் கவலையும் கண்ணீரும் காணப்படுகிற பிசாசானவன் கொண்டு வருகிற பலவிதமான நெருக்கடி இருந்தலாம் என் தேவன் நீர் எங்களுக்கு பாதுகாப்பதற்கு நீர் எங்களுக்கு கண்மலையாக இருக்கிறீர். அந்த கண்மலை ஆகிய கிறிஸ்துவினிடத்திலே ஒவ்வொருவரும் அடைக்கலம் புகுந்து தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து உமக்கென்று வாழ கர்த்தர் கிருபை செய்யுங்க. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.